ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மூடபுத்திரனைப் பெறுகிறவன் தனக்குச் சஞ்சலமுண்டாக அவனைப் பெறுகிறான். மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியில்லை.
எல்லா பெற்றோரும் தங்கள் பிள்ளைகள் தங்களுக்கு சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் நற்பெயரை உண்டாக்குகிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இந்த எதிர்பார்ப்போடு அவர்கள் பிள்ளையை பெற்று வளர்த்து ஏற்ற காலம் வரும்போது அவர்களுக்கு அது கிடைக்காமல் போகும்போது எவ்வளவு பெரிய ஏமாற்றமாக மாறிவிடுகின்றது. பல குடும்பங்களிலும் பிள்ளைகளால் அமைதியின்மையும் வேதனைகளும் வருத்தங்களும் அவகீர்த்தியும் உண்டாகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். மூட புத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலம் உண்டாக அவனை பெறுகிறான். ஒரு பிள்ளை புத்தியீனனாக காணப்பட்டாலோ, கீழ்ப்படியாதவனாக இருந்தாலோ, பிறரை மதிக்காதவனாக இருந்தாலோ அது அவர்களுக்கு சஞ்சலமும் மனநோவுமாக மாறிவிடுமானால் அது எத்தனை நிர்பந்தமான ஒரு காரியமாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் நம்மை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய பெற்றோருக்கு எப்படி காணப்படுகின்றோம்? நம்மால் நம்முடைய பெற்றோர் சந்தோஷப்படுகிறார்களா? நம்மால் நம்முடைய பெற்றோருக்கு ஒரு மன நிறைவு உண்டாகின்றதா? நம்மை குறித்து நம்முடைய பெற்றோர் நான்கு பேருக்கு முன்பாக நின்று மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நம்மை குறித்து சொல்ல முடிகின்றதா? அப்படி இல்லாமல் காணப்படுமானால் நாமும் இந்த வசனத்தின்படி பெற்றோருக்கு சஞ்சலம் உண்டாக்குகிறவர்களாகத்தான் இருக்கின்றோம். பெற்றோருக்கு சந்தோஷத்தை கொடுப்பது பணமோ பொருளோ ஐஸ்வர்யமோ ஒன்றும் அல்ல. நம்முடைய நல்ல செயல்களும் நம்முடைய நல்ல வாழ்க்கையும் தான் அவர்களுக்கு அதை கொடுக்கின்றது. ஆகவே நம்முடைய குடும்பத்திற்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாய் காணப்படுவோம். நம்மை குறித்து பெற்றோர் சந்தோஷப்படட்டும், அவர்கள் மகிழ்ந்திருக்கட்டும். நம்மை நினைக்கின்ற போது அவர்களுக்கு பெருமையாக இருக்கட்டும். படிக்கக்கூடிய நாட்களிலே எல்லா வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தும் அந்த பிள்ளை அதை பயன்படுத்தாமல் தோற்று போய் விடுவானானால் பெற்றோருக்கு எவ்வளவு துக்கமாய் இருக்கும். வேலை வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டுவிட்டு தனக்கு தோன்றின வழியிலே நடந்து நல்ல நாட்களை எல்லாம் இழந்து போய் நிற்பானானால் அவன் தன் தகப்பனுக்கு எத்தனை அவகீர்த்தியை உண்டாக்குகிறவனாய் காணப்படுகிறான். இன்றைக்கு நாம் நம்முடைய பெற்றோருக்கு அப்படி காணப்படுவோமானால் நாளைக்கு நாமும் பெற்றோராவோம். நம்முடைய பிள்ளைகளால் நமக்கு அவகீர்த்தி உண்டாகுமானால் நாம் எத்தனையாய் வேதனைப்படுவோம். சிந்திப்போம். வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை திருப்பிக் கொள்வோம். இனி வருகின்ற காலங்களில் ஆகலும் நம்முடைய பெற்றோருக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுப்போம். அவர்கள் வயதான முதிர்ந்த நாட்களிலே நம்மை குறித்து மகிழ்ச்சியுள்ளவர்களாய் இருக்கட்டும், ஆறுதல் அடையட்டும். எத்தனையோ பெற்றோரை பிள்ளைகள் வயதான நாட்களில் கவனிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். பெற்றோர் வேலை செய்ய முடியாத வயது முதிர்ந்த நாட்களிலே அவர்களுக்கு உதவி செய்யாமல் அவர்களை கைவிட்டு விடுகின்ற நிலை எத்தனை பரிதாபமானது. இவைகளை கண்டு உணர்வடைந்து கொள்ளுவோம். பெற்றோருடைய சந்தோஷத்துக்கும் மனமகிழ்ச்சிக்கும் காரணமாக வாழுவோம். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். கர்த்தரும் அதிலே தான் பிரியப்படுகிறார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ஞானமுள்ள பிள்ளைகளாக வாழ்ந்து எங்கள் பெற்றோருக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியையும் கொடுக்க உதவி செய்தருளும். புத்தியீனமான காரியங்களுக்கு விலகி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். வயதான பெற்றோர்களை கவனிக்கிறதற்கு வேண்டிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.